உங்கள் Santhichitti தாங்க பேசுகிறேன். நம்மளுக்கு இப்போ ஸ்கூல் லீவ் விட்டோன்னே எங்கேயாவது டூர் போகணுன்னு நம்ம நினைப்போம். அப்போது ஊட்டி, கொடைக்கானல், மூணாறு இந்த மாதிரி நிறைய இடத்துக்கு போகணுன்னு நம்ம நினைப்போம். நம்ம வெயில் வந்து ஜாஸ்தி இருக்குது, நம்ம சில்லுன்னு ஒரு ஊருக்கு போனால் எப்படி இருக்கும், நம்ம ஊட்டி போகலான்னு நினைப்போம். காலையில் எழுந்து எங்கேயாவது போகலான்னு நினச்சா ஊட்டிக்கு போக முடியாது. ஆனால் நம்ம ஊரில் இருக்கிற ஊட்டிக்கு போகலாம். எங்கன்னு தானே கேட்குறீங்க? கேட்டுடுச்சு என் காதில். சொல்கிறேன் கேளுங்க. அதுக்கு முன்னாடி ஒரு லைக் போட்டே பார்க்கலாமே. நம்ம ஆற்காட்டிலேருந்து வேலூருக்கு போகிற வழியில் தாங்க, ரங்காபுரத்துலேருந்து ஒரு ஏழே கிலோமீட்டர் தாங்க சின்ன ஊட்டி போயிடலாம். நம்ம போனால் மலையில் போகும்போதே நம்ம ஊட்டியில் போன ஃபீலிங் வருதுங்க. இந்த இயற்கையோட இந்த சூழ்நிலையும் ரொம்ப அழகாக இருக்குங்க. வாங்க இப்போ எந்த ஊருக்கு போகிறேன்னு சொல்கிறேன். செங்கநத்தம்ன்ற ஒரு ஊருக்கு தாங்க நம்ம போக போகிறோம். அங்கே தாங்க சின்ன ஊட்டி இருக்குது. வாங்க, அழகான வராகி அம்மன் அம்மனையும் பார்த்துட்டு பதினெட்டு சித்தர்களோட அழகான பவானி அம்மனையும் சேர்த்து பார்க்கலாங்க. நம்ம பாருங்க, இந்த பதினெட்டு சித்தர்களும் அழகாக காட்சி தராங்க. அவங்களையும் பார்த்துட்டு அம்மனையும் பார்த்துட்டு இன்னும் என்னங்க பிள்ளையாரை பார்க்கலான்னு சொல்லி நாங்களும் பிள்ளையாரை பார்த்துட்டு சுற்றி பார்க்கும்போது அவ்வளோ இயற்கையான சூப்பராக இருக்குங்க. அந்த இடமே நல்லா இருக்குங்க. விநாயகரும் அற்புதமாக காட்சி தந்தார். அவரையும் நம்ம வணங்கிட்டு முக்கியமான இன்னொரு சாமியை நம்ம பார்க்க போகிறோம். பவானி அம்மன் சங்கு சக்கரத்தோட அற்புத காட்சி தராங்க. இப்போ பாதாள சிவனை பார்க்க போகிறோம். வாங்க, பாதாள சிவன் எப்படி அற்புத காட்சி தராருன்னு நம்ம போய் பார்க்கலாம். போகும்போதே படி வழியில தாங்க நம்ம உள்ள பாதாள சிவனை பார்க்க போகிறோம். போன உடனே என்ட்ரன்ஸ்லேயே ஒரு அம்மன் அற்புதமாக பயங்கரமாக காட்சி தந்தாங்க. அவங்களையும் பார்த்துட்டு பாதாள சிவனை போய் பார்க்கலான்னு போனால் அழகாக இவரும் சாமி கும்பிட்டுன்னு இருக்காரு. பாதாள சிவனையும் பார்த்துட்டு மேலே போகிறதுக்கு இன்னொரு வழி இருக்குங்க. அதில் ஒரே ஆள் தான் போக முடியும். அந்த சின்ன வழியில் போகும்போது கொஞ்சம் குண்டாக்குறவங்க போக முடியாது. நானே கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் மேலே வந்தேன். பாருங்கள், சின்ன வழி தான். போகும்போது கீழே குனிஞ்சு தான் நம்ம போகணும். போயிட்டு இந்த வழியாக தான் வெளியே வரணும். வந்தீங்கன்னா அற்புதமான பாதாள சிவனையும் பார்த்துட்டு இன்னும் என்னங்க இன்னொரு சாமியை பார்க்கலாம் நாங்களும் கிளம்பிட்டோங்க. ஸ்ரீ ஏகாம்பர சுவாமி தியான பீடத்திற்கு கைலாச தாபவனத்துக்கு தான் நம்ம போகிறோம். அங்கே போகும்போது பார்த்திங்கன்னா பூட்டிகிட்டு இருந்தது. நம்ம போனதே ஒரு மணிக்கு, அதனால் வந்து பார்க்க முடியல. வெளியே மட்டும் பார்த்துட்டு வாங்க பைரவரை பார்க்கலான்னு சொல்லிட்டு நாங்களும் பைரவரை பார்க்கறதுக்கு கிளம்பிட்டோங்க.
கோவில் உள்ளே போகும்போது ரெண்டு அம்மாங்க உட்காந்துருந்தாங்க. பூவு, நெய் தீபம் எல்லாமே வந்து அங்கேயே கிடைக்குதுங்க கோவில்லையே. நம்ம வாங்கிட்டு வந்து நெய் தீபம் போடலான்னு சொல்லி அவரும் வாங்கின்னு வந்தார். நான் நெய் தீபம் போடலான்னு சொல்லி அஞ்சு விளக்கும் ஒன்றா வச்சு விளக்கேற்றி சாமி கும்பிட்டாங்க. ஏன்னா அது மாதிரி குடும்பத்தில் எல்லாம் ஒற்றுமையாகணுன்றதுனால நானும் எல்லா விளக்கும் ஒன்றா, அது மாதிரி தானே எங்கள் குடும்பமும் அதே மாதிரி தானே. அதனால் அஞ்சு விளக்கும் ஒன்றா வச்சு விளக்கேற்றி நாங்களும் சாமி கும்பிட்டு பைரவரை பார்க்கலான்னு உள்ளே போனாங்க. போகும்போதே பார்த்தீங்கன்னா அற்புத காட்சி தந்தார் அவர். பார்க்கறதுக்கும் நல்லா இருந்ததுங்க. இந்த மாதிரி வாய்ப்புலாம் வந்து கிடைக்கும் போதே சாமி கும்பிட்டோன்னுங்க. ஏன்னா இன்னொரு டைம் அந்த பக்கம் போகிற வாய்ப்பு வருமானே எங்களுக்கு தெரியல. அதனால் நாங்களும் வந்து எல்லா சாமியும் ஒரே நாளில் பார்த்த சந்தோஷத்தோட வீட்டுக்கு கிளம்ப போகிறோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். பாய்.